இருக்க விட மாட்டான், ஒன்றில் தூக்கி அடிச்சு விட்ருவான்.
ஓ! ஆ, ஆ.
இவன் என்ன செஞ்சிட்டான், நேராக மொதல் வாட்டி மெடிக்கல் போட்டான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஏன்னா மெசேஜ் அவங்களுக்கு தானே வரும்.
ஆமா.
ஒரு வாரம் கழிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் கூப்பிட்டு போனான் ஆஸ்பத்திரிக்கு.
ம். ம்.
மறுபடியும் என்ன செஞ்சான், மெசேஜ் வரல, மறுபடியும் ஏதாவது சொல்லி மறுபடியும் கூப்பிட்டு போனான். அதுக்குள்ளே அவன் அப்பங்காரனா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டாங்க. நைட்டு 12 மணிக்கு ஆம்புலன்ஸ் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு.
ம்.
நான் சம்பளத்துக்கே எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கேன், என்னடா இது சம்பளம் இன்னும் 10 நாளில் சம்பளம் வரணுமே வரணுமேன்னு.
ம். ம்.
சம்பளமே வரல.
ம்.
நான் என் ஃப்ரெண்டு கிட்ட, ஆனால் நைட்டோ நைட்டு அள்ளி தூக்கி போட்டு போயிட்டாங்க உன் கஃபில.
ம்.
நீ என்னடா இன்னும் சம்பளத்தை எதிர்பார்க்குற, என்னடா சொல்கிறேன்னா, ஆமாண்டா உன் கஃபிலுக்கு கிட்னி ஃபெயிலர் ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் தான் இருந்தான், இப்போ மறுபடியும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னாங்க.
ம்.
அடா சம்பளம்டான்னா வந்தோடனே தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவன் பையன் என்ன செஞ்சான், எனக்கு ஓ பாசிட்டிவ்னு தெரிஞ்சோடனே கர்மாந்திரம் பிடிச்சவன் எங்கள் சிட்டியில் அந்த சவுதி கோயத்திங்க மட்டும் தான் காட்டுவாங்க அந்த ஆஸ்பத்திரியில்.
<laughs> ம். ம்.
கோயத்திங்க பொண்டாட்டி அவங்க பிள்ளைங்க, அவங்களுக்காக தான் அந்த ஆஸ்பத்திரியை.
ம். ம்.
அங்கே கூட்டு போய் எனக்கு செக் பண்ணாங்க.
ம்.
அதுவும் ஊசி எடுத்து ஏற்றினா பாரு,
மாட்டு ஊசி மாரி.
எருமாட்டுக்கு குத்துவாங்க பாருங்க, அந்த சோடுங்க அக்கால ஒளிது.
ஆமா. பெரிய ஊசி. ம்.
இது மட்டும் இம்மா மொத்தம் அந்த இது ஊசிம்மா மொத்தம் குத்தி ஏத்துறான் பாரு,
ம். ம். எத்தன மாட்டுக்கு நீங்க குத்தி எத்தன மாட்டுக்கு நீங்க குத்திருக்கீங்க? அது உங்களுக்கே குத்திட்டாங்க.
குத்தி ஏத்துறான் பாரு. கர்மாந்திர பூராத்துமே உறிஞ்சி எடுத்துருவான் பழுது.
ம்.
எடுத்துக்கிட்டு டெஸ்ட் பண்ணிட்டு அது என்ன சொல்கிறான், உனக்கு எல்லாமே கிளீனாக இருக்குது, இந்த இடத்துல ஏதோ ரத்த கட்டியாக இருக்குது.
ம். ம். <laughs> இந்த இடத்துல. ம்.
ஆமாம், இதே மாதிரி தான் சொன்னான் அவன் பையன், இந்த இடத்துல ரத்த கட்டியாக இருக்குது, உனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்.
ம். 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 சரி, அவைங்களே வந்து உங்கள கூட்டிட்டு போயிட்டாங்களா? இந்த மாரி உங்க உடம்புல வந்து ஒரு ஃபால்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவைங்களே கூட்டு போய்
ஏய் ஃபஸ்ட்டு மெடிக்கல் எடுத்தாங்கல்ல, அதில்
மெடிக்கல் ஜி.
அந்த டைம்ல.
அவனோட பிளட் டெஸ்ட் பிளட் பார்த்துட்டாங்க.
ஆமாம்,
அ.
ஓ பாசிட்டிவ்னோடனே அவங்க அப்பனுக்கு ஓ பாசிட்டிவாக இருக்கணும்.
<laughs> ஓகே.
அதனால அடுத்தது
இல்லை இல்லை, எனது ஓ பாசிட்டிவ் வந்து என்னோட உறுப்புகள் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் செலுத்தலாம்.
சரி.
உங்களோட உறுப்பு வந்து எனக்கு ஓ பாசிட்டிவ் மட்டும்தான்.
அதாஞ்சி உங்கள் சைட்லேருந்து ஏதோ ஒன்று ப்ளஸ் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு ஓ
ஆமா.
ஆ
பாசிட்டிவ்னோடனே, அதனால அவனை வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க.
ஆமா.
ஆமாம், இப்போ எனக்கு ஒன்று ஏற்றுனா ஓ பாசிட்டிவ் ஓ பாசிட்டிவ் மட்டும்தான் ஏற்றணும், மற்ற இதெல்லாம் செட் ஆகாது.
அ, அ. ம், ம்.
உங்களுக்கு இவருக்கு இவருக்கு எல்லாத்துக்கும் ஏற்றலாம் என்னது.
ம், ம். ஆமாங்க. ஓ பாசிட்டிவ் வந்து யுனிவர்சல் டோனருங்க. யாருக்கு வேணா குடுக்கலாம்ங்க.
ஆமாம், அந்த கர்மாந்தரம் பிடிச்சோம் அதை கணக்கில் வச்சுக்கிட்டு என்ன செஞ்சுட்டான், இது என்ன சிரிப்பு காட்டுற,
<laughs> ம். நீங்க சொல்லு சிரிப்பாதாங்க இருக்கு. ம்.
அவனா செஞ்சுட்டான்.
ம்.
நேரம் உனக்கு உடம்புலாம் கிளீனாக இருக்குது, இந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணது ரத்த கட்டியாக இருக்குது, நீ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட, உன் வீட்டுக்கு உன் பேங்க் புக்கெல்லாம் கூட நான் காசு அனுப்பிச்சிட்றேன், நீ வந்த உடனே 2 மாதத்துல உனக்கு ஊருக்கு அமுச்சு விட்றேன், நீ ஊருக்கு போய் பார்த்துருவான்னு.
ம். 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 ம்.
நான் நினச்சேன், ஆஹா எல்லாம் நல்ல வீடாக கொடுத்துருக்கான்டா, எனக்கு வியாதி இருக்கிறது அவனை கிளீன் பண்ணுன்றான்.
ம். ம்.
கடைசியில் இவன் எனக்கு என்ன தெரியும் உள்ளே இருக்க கிட்னி எடுத்துடுறான்.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு டிரைவர் இருந்தான், டே டே மாப்பிள்ளை இது ஏதோ சதி நடக்குது, உங்கள் அண்ணனை கூப்பிடு, அவன் பார்த்துக்கிட்டோம், ஏதோ கிட்னி இந்த இடத்துல கிட்னி தான் இருக்குது, என்ன இந்த இடத்துல கை காட்டுறேன்னா ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, உன் அண்ணனை கூப்பிடுனா.
ம். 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 <laughs> ம்.
என் அண்ணனை கூப்பிட்டு வந்து பேசுகிறான், இல்லை இல்லை நாங்கள் ஒரு ஆஸ்பத்திரி மட்டும் தான் போகணும், இல்லைன்னா அவனுக்கு ஊருக்கு அனுப்புகிறேன் அப்படின்ட்டான்.
ம். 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 ம்.
என் அண்ணன் சொன்னான், இல்லைன்னா நான் போயிட்டு வேறு ஆஸ்பத்திரியில் போயிட்டு மெடிக்கல் பாஸ் பண்ணி கொண்டாந்து தரேன், நீங்கள் இங்கே வேலைக்கு சேர்த்துக்குங்க, என்ன நீ காசு கொடுத்து கூட நீ ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வருவ அப்படின்னு சொல்லிட்டான்.
ம். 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 ம்.
என் அண்ணன் ஒரே வாரம் சொல்லிட்டான், இல்லை அவனுக்கு இல்லைன்னா ஊருக்கு அனுப்புன்னு சொன்னால் அவள் தாங்க சாப்பாடு கீப்பாடு எல்லாம் கட் ஆயிடுச்சுங்க.
ம். ம். ம்.
அக்கால ஒளிது மேடம் வந்து பட்னி போட்டாங்க, சாவச்சிட்டாங்க அக்கால.
பட்னி போட்டாங்க உங்களை. அதுக்கு முன்னாடி ஆப்பிள் பழம் ஆரஞ்சு எல்லாம்.
அடா என்னென்ன வருதுன்றீங்க நீங்கள்.
ம்.
ரவை கூட எனக்கு என் கஃபியில் உட்கார வச்சு எனக்கு வண்டி ஓட்டு போவான்.
ம்.
நான் அவனுக்கு ஓட்டுறதுக்காக போனேன், அவன் என்ன வச்சு ஓட்டிட்டு போவான்.
ம்.
அந்த அப்பே நினச்சிக்கிட்டான், ரைட்டு மானா தில்லாவரை கம்யூனிட்டிங்க இது மாதிரி திருடுறதுக்கு பிளான் போட்டாங்க அக்கால ஒளிது.
ம்.
நாம் கிளம்பிடலாம் வேணாம்டா அப்பா என்ன போனால் கடைசியில் கர்மாந்திரம் கிளம்பு போகிறேன்.
ம். ம்.
மேடத்துக்கு ஃபோன் பண்ணுறேன், ஏதோ அதே இதோ ஒரு ரூபா தருவான்னு. ஒரு ரூபா கூட காசு இல்லை என் கையில்.
ம்.
இருந்த 1.5 மாதம் சம்பளத்தில் டிக்கெட் போட்டு விட்டான், பாம்பே டு சென்னை.
ம். ம்.
ஐயோ அதுக்கு என்ன விடிய விடிய உட்காந்துருந்தேன் ஏர்போர்ட்டில். சாப்பாடு இல்லை, ஒரு தண்ணி இல்லை, ஒரு கர்மாந்திரம்லாம் எதுவும் இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் உட்கார வைக்கிற வச்சு அதுக்கப்புறம் அவன் பங்காளிக்காரன் தான் டிக்கெட் அடிச்சு கொடுத்தான்.
ம்.
அவன் எனக்கு இப்போ நல்ல வேளை அந்த வீட்டை விட்டு கிளம்புனேன், இந்த 5 தினார் நீ வச்சுக்கோ, நீ ஊருக்கு பார்த்துப்போ, அந்த வீடு சரியில்லைப்பா, இது மாதிரி நீ உனக்கு ஏற்றி விடுறது 4வது டிரைவர், நீ அந்த வீட்டிலேருந்து கிளம்புறது அப்படின்னா.
ம். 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 ஆ. அப்ப 3 பேருக்கு கிட்னி புடுங்கிட்டாங்களா?
இல்லை அவங்களுக்கும் அதே தான் ஏதாவது பிளான் போட்டிருக்கிறாங்க, அவங்க செட் ஆகலன்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புறேன்ட்டாங்க.
ஆ. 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 ம்.